பசுவிற்காக தன் சொந்த மகனையே தேர்காலில் இட்டுக் கொண்ட மனுநீதி சோழனும் ஆட்சி செய்த தமிழ் மண்ணில் நீங்கள் ஆட்சி செய்வதை மறந்து விடாதீர்கள். உங்கள் தந்தை கண்ணகிக்காக பூம்புகார் நகரை நிர்மாணித்தார். அதற்கு காரணம் மனுநீதியின் மேல் அவர் கொண்ட பற்றுதானே. இன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்னு உலக தாய்மொழி தினம். ஆனால் எங்கள் தாய்மொழியாம் செம்மொழியில் தமிழ் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற இயலாத அந்நிய மொழியினர் எங்கள் வெற்றியை எதிர்த்து நீதிமன்றத்தில் எங்கள் பணிக்கு எதிராக தடையாணை வாங்கி இருப்பது நீங்கள் எங்களுக்கு பணி வழங்க தாமதித்ததால் தானே எங்களுக்கு இந்த நிலை. இன்னும் எத்தனை வழக்குகள் எதிர்காலத்தில் எங்களுக்கு எதிராக வருமோ? அதற்கெல்லாம் உங்கள் பதில் என்ன? எங்களுக்கான நீதி உங்கள் ஆட்சியில் என்று கிடைக்கும்? நாற்பது மற்றும் ஐம்பது வயது கடந்தவர்கள் இந்த தேர்வில் அதிகமாக வெற்றி பெற்றுள்ளோம். நீங்கள் பணி வழங்க தாமதிக்கும் ஒவ்வொரு நாளும் எங்கள் வயது ஏறிக்கொண்டும் பணி நாட்கள் குறைவதும் உங்களுக்கு புரியவில்லையா? எட்டு மாத கால காலதாமதத்தால் ஐம்பத்தி எட்டு வயது முடிந்துவிட்டு தேர்வு பட்டியலில் இருந்து இருவர் வெளியேறிவிட்டனர். அவர்களுக்கு உங்கள் பதில் என்ன? அவர்கள் இழப்பை எதை கொடுத்து உங்களால் ஈடு செய்ய முடியும்? குடிமக்களின் நன்மையை காக்கும் அரசே ஒரு நல்ல அரசாக இருக்க முடியும். உங்கள் திராவிட மாடல் அரசு அத்தகைய அரசென்றால் எங்களுக்கான நீதியை எப்பொழுது வழங்குவீர்கள்? நீதிமன்ற தடையாணையை அகற்றி எப்பொழுது எங்களுக்கு பணி வழங்குவீர்கள்? மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் உள்ள பள்ளிகளை ஆய்வு செய்தீர்கள். அங்கு ஆசிரியர் இல்லாத வகுப்பறைகள் எத்தனை என்பதை அறிந்தீர்களா? ஆசிரியர் இல்லாத வகுப்பறை உயிர் இல்லாத உடம்பு போன்றது. உயிர் இல்லாத உடம்பை வைத்துக் கொண்டு எதனை நீங்கள் சாதிப்பீர்கள்? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, தங்களை தமிழக மக்கள் அப்பா என்று அழைப்பதில் ஆனந்தம் கொள்கிறேன் என்று சொல்கிறீர்கள். ஒரு அப்பாவிற்கு ஆண் பிள்ளையை விட பெண் பிள்ளையின் மீதுதான் பாசம் அதிகம். தங்கள் பெண்கள் துன்பப்படுவதை ஒரு நாளும் தந்தை விரும்ப மாட்டார். நியமன தேர்வில் ஆண்களை விட பெண்கள் நாங்கள் தான் அதிகமாக வெற்றி பெற்றுள்ளோம். பெண்ணாசிரியர்கள் நாங்கள் வீடு விட்டால் பள்ளி, பள்ளி விட்டால் வீடு இன்று இருந்த எங்களை வீதிக்கு வந்து பணிக்காக போராட வைப்பதுதான் உங்கள் தந்தை பாசமா? தான் பெண் கண்ணீர் விடுவதை ஒரு நாளும் தந்தை பொறுக்க மாட்டார். எங்கள் தந்தையாக எங்கள் கண்ணீரை நீங்கள் தான் துடை.